Hi friends, good morning. Today பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, கல்வியை பற்றியும் குழந்தைங்களுடைய மனநிலைமையை பற்றியும் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
நம்ம குழந்தைங்கள காலையில் எழுப்பி அவங்க தூக்கத்தை கெடுத்து ஸ்கூலுக்கு அனுப்பி அழுக அழுக 3.5 வயசு, 3 வயசு, 2.5 வயசு கூட சில பேர் விடுறாங்க. குழந்தைங்க ஸ்கூல் போனால் ஜாலியாக இருக்குங்கன்னு. அதுங்களுக்கு அது மன வேதனையை தான் கொடுக்கும். மனசு ஒரே சஞ்சலமாக இருக்கும், நம்மளை அம்மா கிட்டேருந்து பிரித்து கொண்டு போய் விடுறாங்களே ஸ்கூலில் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் தயவு செய்து இந்த தப்பை யாருமே பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்க நம்ம கூட எத்தனை நாள் இருக்க போகுதுங்க சொல்லுங்கள். அப்புறம் காலத்துக்கும் ஸ்கூலு, படிப்பு, காலேஜு அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸட்ரா அதுங்க லைஃப்னு அப்படியே போயிட்டுருக்கும். இருக்கிறது சில பல ஆண்டுகள் தான். 5 ஆண்டுகள் இருக்கணும் நம்ம பிள்ளைங்க. கண்டிப்பாக 5 வருஷமாவது நம்ம அரவணைப்பில் வளரணும். அவங்களுக்கா அவங்களுடைய வேலைகளை செய்ய தெரியணும். பாத்ரூம் போனால் வாஷ் பண்ண தெரியணும். அந்த மாதிரி நிறைய ஹேபிட்ஸ்லாம் குழந்தைங்களுக்கு அவங்கவுங்க ஒர்க்கை அவங்கவுங்களா செய்யறதுக்கு தெரிகிற அளவுக்கு நம்ம பிள்ளைங்கள நம்ம கூடயே வச்சு நம்ம பாதுகாப்பாக வளர்க்குறது தான் அதுங்களுக்கு சரியான படிப்பு. முதல்ல படிப்புனா நம்மக்கிட்டேருந்தான் எல்லா விஷயங்களையும் கற்றுக்கும். நம்ம நல்ல விஷயங்களை இந்த 5 வருஷத்துக்குள்ளே என்ன சொல்லித்தரோமோ, வெளியே போக அதுக்கு அடுத்த வருஷத்துலேருந்து வெளியே என்ன நல்லது கெட்டது நடந்தாலும் நம்ம அம்மா இப்படி தான் சொல்லி கொடுத்துருக்காங்க, இந்த விஷயங்கள தான் நம்ம செய்யணும், இந்த விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்றது அதுங்க மைண்டில் ஃபிட் ஆகிடும். அதனால் 5 வருஷம் வரைக்கும் எந்த பிள்ளைங்களையும் ஸ்கூலுக்கு அனுப்புறது என்னை பொறுத்த வரைக்கும் நோ யூஸபிள். அதுக்கு 25,000, 30,000, சில ஸ்கூலில் 60,000 அப்படின்னு சொல்லிட்டு கூட கட்ட வைக்கிறாங்க, சிபிஎஸ்சி இன்டர்நேஷ்னல்னு. ஏன் நானும் அந்த தப்பை பண்ணி தான் இருக்கேன். ஏன்னா என் மூத்த மகளுக்கு அப்படி தான் ஸ்கூலில் 80,000 கட்டணும்னு சொன்னாங்க. ஒருத்தவங்க ரெக்கமெண்ட் மூலியமாக 68,000 வந்தது பார்த்துக்கோங்க ப்ரீகேஜிக்கு. அந்த ஸ்கூலில் எல்லா ஆக்டிவிட்டீஸ் இருக்குதுன்னு சொல்கிறனால எங்கேயுமே பிள்ளைய நம்ம வெளியே கூட்டிகிட்டு அலைய வேண்டாம், அதே ஸ்கூலில் எல்லாமே கற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கூலில் கொண்டு போய் போட்டோம். அப்புறம்தான் ஸ்கூல் படிப்புனா என்ன, குழந்தைங்களோட மனநிலைமைனா என்ன, அவங்களுடைய அந்த இருக்கக்கூடிய அந்த விளையாட்டு, அந்த நாலேஜு எல்லாமே வந்து நம்ம பிள்ளைங்கக்கிட்டேருந்து பறித்து கொண்டு போய் அழுக அழுக நம்ம ஸ்கூலில் விடுறது எவ்வளோ பெரிய கொடுமைன்னு. அந்த 3.5 வயசுலேருந்து அந்த 5 வயசு வரைக்கும் அந்த பிள்ளைங்க என்ன படிச்சிருவாங்க உங்களுக்கு சொல்லுங்கள். ஓரளவு தான் நம்மக்கிட்டேருந்து நம்ம வீட்டில் உட்காந்து சொல்லி கொடுக்குறத மாதிரி தான் அவங்களும் ஸ்கூலில் சொல்லிக் கொடுப்பாங்க. என்ன டான்ஸு, விளையாட்டு, போட்டி, அப்போயே ஸ்கூலில் போட்டிகள் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருவாங்க. ஐயோ நீ தான் உயர்ந்தவ, நான் தான் உயர்ந்தவ, அந்த குழந்தைங்க மனநிலைமையில அப்பயே பதிய வச்சுருவாங்க. அதனால் ஸ்கூலுன்றது ஃபஸ்ட்டு தாய்கிட்டேருந்து தான் வரணும். அந்த படிப்பை கற்றுக்கிட்ட அப்புறம் தான் வெளியே போகிற படிப்பு தான் உண்மையான நல்ல படிப்பாக இருக்கும். ஏன்னா அந்த 5 வருஷத்தில் அந்த குழந்தைங்கள் என்ன படிப்பு படிக்கும், அம்மா நல்லது சொல்லி கொடுத்துருக்காங்க, அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது, இதை சாப்பிடணும், இதை சாப்பிடக்கூடாது, இதை வந்து எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் 5 வயசுக்குள்ளே இருக்கிற பசங்களுக்கு நீங்கள் எந்த திங்ஸு கொடுத்துட்டு போனாலும், என்ன ஒரு எக்ஸாம்பிளுக்கு என்ன சொல்கிறது, பென்சில், இரேசர், ஸ்கேலு இதெல்லாம் நீங்கள் கொடுத்து அனுப்புகிறீங்கன்னு வைங்களேன், உங்கள் லைஃப்பில் நீங்களே உணர்ந்திருப்பீங்க என்னன்ட்டு. அந்த ஸ்கேலு, பென்சில், ரப்பர்லாம் வந்து கரெக்டாக அந்த பிள்ளைங்க வீட்டுக்கு கொண்டு வர்ற பிள்ளைங்கள காமிங்களேன், நீங்கள் பார்ப்போம். 100ல் 2-3 பிள்ளைங்க தான் இருக்கும். மற்ற பிள்ளைகள் எல்லாமே மிஸ் பண்ணிட்டு தான் வரும். நீங்கள் நல்ல ஸ்கூலில் சேர்க்குற ஸ்கூலில், நீங்கள் இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் அந்த மாதிரிலாம் பாருங்கள், மிஸ்ஸு எடுத்து வச்சு மறுநாள் நீங்கள் கேட்டால் மட்டும்தான் உங்கள் கைக்கு வரும். அந்த மாதிரி இருக்கிற பிள்ளைங்களும் இருக்காங்க. இல்லை மாறி எடுத்துகிட்டு போகிறேன், என்னுடைய பென்சில் இது, என்னுடைய எரேசர், இல்லை கலர் அட்ராக்ஷனாக இருந்தால் அந்த பிள்ளைங்களுக்கு இது நம்மளுக்கு நல்லா இருக்குது, பிடிக்குது, இந்த கலரை நம்ம எடுத்துப்போம் அப்படின்ற அந்த சிந்தனை தான் வரும். ஆனால் நீங்கள் அதுக்கு 5 வயசுக்கு மேலேப்பட்ட எடுத்துகிட்டு போய் நீங்கள் ஸ்கூலில் போடுங்களேன், அப்போ என்ன தெரியும், ஐயோ நம்ம அம்மா இதை எடுக்கக்கூடாது சொல்லியிருக்காங்க, அடுத்தவங்க பொருள் இது, அவங்களுக்கிட்ட எடுத்து கொடுத்துடணும் அப்படின்னு அந்த சிந்தனை தான் வரும். அதனால் படிப்புன்றது ஃபஸ்ட்டு தாய் அரவணைப்புலேருந்து வளரக்கூடிய அந்த நல்ல அறிவு தான் படிப்புன்றது. அதுக்கு அதை விட்டுட்டு நீங்கள் ஸ்கூலில் கொண்டு போய் உங்கள் பைசாவும் வேஸ்ட்டு பண்ணி, அதே நீங்கள் 20,000 30,000 கட்டுறீங்க, அட்லீஸ்ட் அதில் pappa அது சில்லி காரமாக இருக்கும், pappa சில்லி காரமாக இருக்கும், கண் எரியும், கண்ணில் படாமல் விளையாடணுன்னே. அதே நீங்கள் 50,000 60,000 கட்டுறேன்னு சொல்கிறீங்க, அதில் நீங்கள் ஒரு 10,000 கூட வேண்டாம் வேண்டான்னு சொல்கிற அளவுக்கு அவ்வளோ பொருட்கள் வாங்கி போடலாம் பிள்ளைங்களுக்கு. அவங்கள கூட்டிகிட்டு போய் என்னென்ன பொருள் பிடிக்குதோ, அவங்க இன்ட்ரெஸ்ட்டுக்கு எதெல்லாம் ஆசைப்படுறாங்களோ அதை நீங்கள் வாங்கி கொடுங்களேன். நீங்கள் இருக்கப்பட்டவங்களா இருந்தால் நான் சொல்கிறேன், இல்லாதவங்களா இருந்தேன்னா நம்ம தகுதிக்கு என்னமோ அதுக்கேற்ற மாதிரி அந்த பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுக்கறது சரி. ஆனால் அந்த 10,000க்கு நீங்கள் வாங்கி போடுற பொருட்களே 2 வருஷத்துக்கு அந்த பிள்ளைங்க வச்சு விளையாடுற அளவுக்கு சந்தோஷப்பட்டு அதுலேருந்து நிறைய நாலேஜ் அந்த பிள்ளைங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், இது மற்றவங்களுக்கு எப்படி தெரியுன்றது எனக்கு தெரியலை. ஆனால் 5 வயது வரை பிள்ளைகளோட படிப்பு தாயோட அரவணைப்பில் மட்டும்தான் கிடைக்கும். இது ABCD தான் படிக்கணும், அ ஆ இ தான் படிக்கணும், 1 2 3 தான் படிக்கணும் அப்படின்லாம் கிடையாது. எல்லாமே படிக்கலாம் குழந்தைங்க அவங்கவுங்க இன்ட்ரெஸ்ட்டுக்கு. இப்போ ABCD சொல்லி கொடுத்தா கற்றுக்கிற பிள்ளைங்களும் இருக்குது. சில பிள்ளைங்க அடம் பிடிக்குங்க, அம்மா நான் படிக்க மாட்டேன், டான்ஸ் ஆடவங்க விளையாடவங்க, அந்த பிள்ளைங்கள போட்டு அடிக்கிறது இதெல்லாம் தவறுங்க. நம்ம பிள்ளைங்களை நம்ம என்ன சொல்லித்தரோமோ அன்பால் சொல்லி கொடுத்து பாருங்களேன், அந்த பிள்ளைங்க எப்படி நீங்கள் படிக்காத பிள்ளையா இருந்தாலும் எப்படி சொல் பேச்சு கேட்காத இருந்த பிள்ளைங்களும் கேட்கும். நம்ம கண்டிஷனாக சொல்கிறத விட பாசத்தால் நீங்கள் கடைப்பிடிச்சி பாருங்கள். சில நேரம் எனக்கே கோவம் வர மாதிரி தான் என் pappa நடந்துப்பா சின்னவன். ஆனால் இருந்தாலும் என்ன செய்யறது, அந்த டைம் அந்த கோவத்தை நம்ம கண்ட்ரோல் பண்ணிவிட்டு அந்த பிள்ளைக்கு என்ன தெரியும் அப்படின்றத நான் மாற்றி அதுக்கேற்ற மாதிரி அன்பால் சொன்னேன்னா அழகாக கேட்டுக்கிட்டு என்னை கட்டி பிடிச்சிப்பா, சொல் பேச்சு கேட்டு நடப்பா. அதே மாதிரி தாங்க குழந்தைங்க கிட்ட மேக்ஸிமம் நீங்கள் வந்து ஸ்கூலுக்கு அனுப்புறது அதை நீங்கள் மாற்றிட்டு அந்த 5 வருஷம் உங்கள் பிள்ளைங்களுக்கு அந்த பணத்தை நீங்கள் உங்கள் பிள்ளைங்களுக்கு சாப்பிட்றதுக்கோ திங்ஸுங்களுக்கோ வாங்கி கொடுத்து சமைச்சு கொடுத்து பாருங்களேன். அந்த பிள்ளைங்களுடைய நாலேஜ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மற்ற பிள்ளைங்களை காட்டிலும் உங்கள் பிள்ளைங்க சிறப்பாக வருங்க. படிக்கிற பிள்ளைங்க இந்த ஸ்கூலில் தான் போடணும் அந்த ஸ்கூலில் தான் போடணும்னு இல்லை. என் பிள்ளைய உண்மையாக இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் போட்டேங்க, பெருமைக்காக சொல்லலை, உண்மையாக சொல்கிறேன். அப்படி இருக்கும்போது இப்போ எந்த ஸ்கூலில் போட்டிருக்கேன்னு தெரியுமா? கவர்மெண்ட் ஸ்கூலில். ஏன்னா வந்து அப்போ வந்து என்னுடைய மனநிலைமை என் பிள்ளை எல்லாரும் காட்டிலும் ஃபஸ்ட்டாக வரணும், நல்லா படிக்கணும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அதுக்கப்புறம் மற்றவங்களுக்காக நம்ம பிள்ளைய வளர்க்கக்கூடாது. மற்றவங்க பேசுகிறாங்க மற்றவங்க சொல்கிறாங்க அப்படின்றதுக்காகலாம் நம்ம என்ன செய்யக்கூடாது, குழந்தைங்கள வளர்க்கக்கூடாது. நம்ம பிள்ளைக்கு என்ன நாலேஜ் இருக்குது, நம்ம பிள்ளைங்க எதை அப்சர்வ் பண்ணும், மைண்டு எதை ஏற்றுக்கும் எதை ஏற்றுக்காது அப்படின்றது தான் பார்க்கணும். கவர்மெண்ட் ஸ்கூலில் நிறைய இருக்கு, எப்படி சொல்கிறது, ரெஸ்ட் ரூம் க்ளீனாக இருக்காது, தண்ணி வசதி இருக்காது, இதெல்லாம் உண்மை தான், ஏற்றுக்கிறேன். என் பிள்ளையே நிறைய கம்ப்ளைண்ட் சொல்கிறா தான். ஆனால் அந்த பிள்ளைங்களுக்கு ஆரம்பத்திலேயே என்ன சொல்லித்தரணும், நம்ம வசதி அதிகமாக இருந்தாலும் இல்லைனாலும் இப்படி தான் pappa வளரணும், கஷ்டமும் தெரியணுங்க. கண்டிப்பாக குழந்தைங்கள பொறுத்த வரைக்கும் கஷ்டன்றது தெரியாமல் வளர்க்கவே கூடாது. அந்த பிள்ளைங்க ஃப்யூச்சரில் ஏதோ ஒரு சின்னதாக அடி விழுந்தாலும் அந்த கஷ்டத்தை தாங்குகிற ஸ்டேஜ் அந்த பிள்ளைங்களுக்கு இருக்காது. அதனால் கஷ்டம்னா என்னன்னு சொல்லி கொடுத்து அந்த குழந்தைங்களுக்கு வளர்க்கணும். ஒவ்வொரு பொருளுடைய அருமைகளும் சொல்லி வளர்க்கணும். விலைவாசி இப்படி இருக்குது, இதோட ரேட்டு இப்படி pappa, இந்த பொருளை நம்ம வாங்கி கொடுத்துருக்கேன்னா இந்த பொருளை நீ இப்படி வேஸ்ட்டு பண்ணக்கூடாது, இந்த வந்து நீ வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் வச்சு பத்திரமா பாதுகாக்கணும், அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாரித்து கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா அப்பாக்களும் பாருங்களேன், பொம்பளை பிள்ளைங்களை காட்டிலும் ஆம்பளை பிள்ளைங்களை விட பொம்பளை பிள்ளைங்கள பாசம் அதிகமாக இருக்கும். ஆம்பளை பிள்ளை மேலேயும் இருக்கும், பட் கேர்ள் மேலே ரொம்ப எஃபெக்டாக இருப்பாங்க, அன்பு அதிகமாக அஃபெக்ஷனாக இருப்பாங்க. அந்த பிள்ளைங்கள் வந்து எது கேட்டாலும் வாங்கி கொடுத்துருவாங்க. ஆனால் தாய்மார்கள் எல்லாமே சொல்லுவாங்க, ஏங்க எதுக்குங்க இதெல்லாம் வாங்கி தரீங்க வேஸ்ட்டுன்னு. ஆனால் கேட்க மாட்டாங்க. ஆனால் அந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும், பிள்ளைங்க கிட்ட தான் சொல்லணும். ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னால் அவங்களுக்கு அது பாசத்தை தடுக்கும், புரியாது. பிள்ளைங்க கிட்ட சொன்னால் அந்த பிள்ளைங்க அதாவது ஏற்றுக்கிற அளவுக்கு நம்ம சொல்லணும். pappa இது எவ்வளோ கஷ்டம், இது எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒவ்வொருத்தவங்களும் இந்த பொருளை ரெடி பண்ணுறாங்க, அதை நம்ம கஷ்டப்பட்டு தான் நம்ம இதை சம்பாரித்து வாங்குகிறோம் அப்படின்றத எல்லாமே எக்ஸ்பிளைன் கொடுத்து தாங்க அந்த பிள்ளைங்களை வளர்க்கணும். நம்ம என்ன ரிச்சாக இருந்தாலுமே நம்ம ஒரு சின்ன அனுபவிக்கிற கஷ்டத்தை நம்ம பிள்ளைங்க அனுபவிக்கக்கூடாதுன்னு தான் நினைப்பாங்க எல்லா பேரண்ட்டும். ஆனால் அனுபவிக்கக்கூடாதுன்னா நம்ம இப்பயே என்ன நன்மைகள், என்ன தீமைகள் இதால் வரும், என்ன கஷ்டம் இருக்குது இதில், என்ன லாபம் இருக்குது, என்ன நம்மளுக்கு இதால் பலன் இருக்குது அப்படின்றது எல்லாமே சொல்லி வளர்க்கணுங்க. நம்மக்கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைங்களுக்கு கேட்கறதுக்கு முன்னாடியே வாங்கி கொடுக்கக்கூடாது. அந்த பிள்ளைங்க கேட்டு அதை புரிய வச்சு அதோடைய எல்லா நன்மைகளையும் தீமைகளையும் சொல்லி கொடுத்து வளர்க்கணும். அப்புறம் இதே போல் தாங்க எல்லா பிள்ளைங்களும் இருக்கும். ஆனால் எல்லா பிள்ளைங்களுமே ஒரே நாலேஜ் உள்ள பிள்ளைங்களா தான் இருக்கும்னு சொல்ல முடியாது. எல்லாமே எல்லா பிள்ளைங்களை காட்டிலும் நம்ம பிள்ளைங்க சிறந்தவங்க தாங்க. எந்த பிள்ளைங்களையும் காட்டிலும் அதே மாதிரி கம்பேரிசன் பண்ணவே பண்ணாதீங்க பிள்ளைங்களோட. அது நம்ம வீட்டில் இருந்து பிறந்த 2 குழந்தையா இருக்கட்டும், 3 குழந்தையா இருக்கட்டும், இல்லை அக்கத்து பக்கத்தில் உள்ள குழந்தைங்களா இருக்கட்டும், ஒரு குழந்தைய வச்சு ஒரு குழந்தைய நீங்கள் என்ன செய்யாதீங்க, அவள் அப்படி பண்ணுறா பாரு, நீ இப்படி இருக்க பாரு அப்படின்னு சொல்லாதீங்க. அந்த பிள்ளைங்களுக்கு என்ன ஆகும்னா, நம்ம அம்மா கிட்ட நம்ம போய் பிறந்தோமே, நம்ம இந்த வீட்டில் வந்தோமே, எதுக்கு இருந்தோம் அப்படிலாம் வந்து எது எதோ யோசிக்க தோணும் அந்த பிள்ளைகளுக்கு. அதனால் நீங்கள் வந்து குழந்தைங்கள என்ன செய்யாதீங்க, கம்பேர் பண்ணவே பண்ணாதீங்க. நீ பாப்பா நீ அப்படி சொல்லுங்கள், அந்த பிள்ளைய விட நீ சூப்பராக வருவ அப்படின்னு சொல்லுங்கள். அந்த பிள்ளை நீங்கள் எப்படி சொல்கிறதா, நீங்கள் பக்கத்து வீட்டு அக்கத்து வீட்டு பிள்ளைகளை காட்டிலுமே உங்கள் பிள்ளை குறையா இருந்தாலும் குறைய சொல்லாமல் நிறைய சொல்லுங்கள். அடுத்த பிள்ளைய விட நீ சூப்பராக வருவ செல்லம், நீ இப்படி இருப்ப தங்கம், நீ இப்படி வருவ, உனக்கு பாரு, நீ லைஃப்பில் இதெல்லாம் அச்சீவ் பண்ணுவ, நீ நல்லா வளருவ அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். அந்த குழந்தைங்க சூப்பராக வருங்க. உங்கள் குழந்தைங்க தாங்க எல்லாத்தையோட பெஸ்ட்டாக வரும் உண்மையாக. இப்பயே நீங்கள் என்ன செய்கிறீங்க, ஒரு நிமிஷம், சளி அந்த லீஃப் ஜூஸ் கொடுத்ததுலேருந்து சளி வந்துகிட்டே இருக்குது அவளுக்கு. பரவாயில்ல, எல்லாமே வெளியே வருது. அது இல்லாமல் நீங்கள் வந்து என்ன செய்கிறீங்கன்னா, அந்த பிள்ளைய எல்லா பிள்ளைகளை காட்டிலும் நீங்கள் அதே மாதிரி நான் சொன்னேன்ல, என்கரேஜ் பண்ணிகிட்டே இருக்க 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 அந்த பிள்ளைகள் என்ன ஆகும், நீங்கள் நினைக்கிறதுக்கு மேலாக அதிகமாக உயர்ந்து வரோங்க பிள்ளைங்களா, புரியுதுங்களா? அது இல்லாமல் பணத்தை பற்றி நீங்கள் அருமைகளை சொல்லி கண்டிப்பாக கொடுத்தே வளர்க்கணும் பிள்ளைங்கள. 1 ரூபானா என்ன, 5 ரூபானா என்ன, எங்கள் காலத்தில் அப்போது 1 ரூபானா எவ்வளோ வேல்யூபிளாக இருந்தது, இப்போ 10 ரூபா கூட வேல்யூபிள் இல்லாமல் ஆகுது. வர ஜென்ரேஷனில் எப்படி இருக்குமோ. ஆனால் வேல்யூபிளாக இருந்த பைசாவை இல்லைனாலும் நம்ம வேல்யூபிளாக நினைக்கணும், புரியுதுங்களா? ஒவ்வொரு காசும் அப்பா கஷ்டப்படுறது எல்லாமே அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்தையுமே, என்னடா தக்காளி வேணுமா தராமா இருங்க பேசிட்டு வரேன் ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சொல்லி வளங்க. எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு நான் டிப்பாக கொடுத்துருக்கேன். நீங்கள் பாருங்கள், உங்கள் பிள்ளைங்க கண்டிப்பாங்க எல்லா பிள்ளைகளை காட்டிலும் சிறந்த பிள்ளையாக வரும். தயவு செய்து பிள்ளைங்களை எப்படி சொல்கிறேன், கோபத்தால் மாற்றணும்னு நினைக்காதீங்க. அன்பால் மாற்ற முடியும். சம்டைம்ஸ் நம்மளே உணர முடியாமல் கோபம் வரும் தான். அந்த கோபத்தை நம்ம வந்து என்ன செய்யணும், அன்பால் மாற்றிக்கணும். நம்மளை நம்ம கண்ட்ரோல் பண்ணிவிட்டு குழந்தைங்கள அன்பால் நடத்தணும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்கள அதுங்களுக்கு பிடிக்காததை நம்ம திணிக்கவே கூடாது. பிடிச்சதை மட்டும் கொடுங்க. நீங்கள் பிடிக்காத விஷயத்த நீங்கள் என்ன செய்யுங்க, இது ஏன் pappa பிடிக்கலையா, இதை சாப்பிடு, இது செய் அப்படின்னு பிடிக்கலையா விட்டுடுங்க. அது மாதிரி அந்த குழந்தைங்க தூங்கணுங்க. அந்த குழந்தைங்கள்லாம் வந்து 5, நீங்கள் 3.5 வயசுக்கெலாம் எழுப்பி விடுறீங்களா, அந்த பிள்ளைங்களோட பிரெயின் வந்து அப்போ தாங்க 5 வயசு 7 வயசு வரைக்கும் பிள்ளைங்களோட பிரெயின் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிற ஸ்டேஜுங்க அதெல்லாம். மேக்ஸிமம் 5 வயசு வரைக்கும் நீங்கள் அந்த பிள்ளைங்கள அவங்களா எழும்பணும், அவங்களா தூங்கணும். தூங்க வைக்கிறது கூட நம்ம தூங்க வைக்கலாம், பிரச்சனை கிடையாது. தூக்கம் நல்லது குழந்தைங்களுக்கு. ஆனால் எழும்புறது வந்து நம்மளாக எழுப்பவே கூடாதுங்க. அவங்களா முழிப்பு வந்து எழும்பணும். இன்றைக்கி கூட பாருங்கள், 9 மணிக்கு பாப்பா எழுந்துருச்சா. ஆனால் நானே இதே ஸ்கூலில் சேர்த்துருந்தேன்னா எத்தனை மணிக்கு எழுப்பியிருப்பேங்க? 6 மணிக்கு எழுப்பி 6:30க்கெல்லாம் குளித்து 7 மணிக்கு வேன் வந்துடும், நம்ம போகணும், பிள்ளைய அனுப்பணும், இல்லைனா வேன் ஃபீஸ் வேஸ்ட் ஆகிடும், ஸ்கூல் ஃபீஸ் வேஸ்ட்டாக போய்டும், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் என் பாப்பா பெரிய லைஃப்பில் நடந்தது எக்ஸ்பீரியன்ஸை தான் நான் சொல்கிறேன். அதனால் அதெல்லாம் வந்து நம்ம வச்சுட்டு பிள்ளைங்கள நம்ம டென்ஷனு பிள்ளைங்க தலைமையிலையும் போட்டு அதை நம்மளும் டென்ஷன் ஆகி பிள்ளைங்களும் டென்ஷன் ஆகி நம்மளுடைய உடம்பு ஆரோக்கியமும் கெட்டு பிள்ளைகளோட ஆரோக்கியமும் கெட்டு நிறைய இதனால் வந்து நம்மளுக்கு அதிகப்படியான மனவேதனை. இந்த ஜென்ரேஷனில் அதிகமாக நோய் வர்றதே குழந்தைங்கள வச்சு தான். ஆனால் அந்த குழந்தைங்கள நம்ம ஆரோக்கியமாக வளர்த்து விட்டு அதுங்க டேலண்ட்டை நம்ம இம்ப்ரூவ் பண்ணி விட்டாலே அவங்க மூலியமாக நம்மளுக்கு என்ன வராதுங்க, ஆரோக்கியமும் சந்தோஷமும் மன நிம்மதியும் வராங்க. கண்டிப்பாக ஃப்யூச்சரில் நம்ம பிள்ளைங்க நல்லா வருவாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொன்னேன். உங்களுக்கு ஏதாவது இருந்ததுன்னா என்னுடைய ஷேர் பண்ணிக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச எக்ஸ்பீரியன்ஸை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கமெண்டில் எனக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும், நிறைகள் இருந்தாலும் குறைகள் இருந்தாலும் சொல்லுங்கள். மேக்ஸிமம் பிள்ளைங்க எதிர்க்கவும் சரி பிள்ளைங்கக்கிட்டேயும் சரி நெகட்டிவாக பேசாதீங்க, பாசிட்டிவாக பேசுங்க. பாசிட்டிவ் எனர்ஜியை மட்டுமே கொடுங்க, அதுதான் அவங்களுக்கு பூஸ்ட்டு. நெகட்டிவை ஒரு நாளும் கொடுக்காதீங்க. அது எல்லாமே பாய்சனாக கொல்லியாக தான் போய் முடியும் அந்த குழந்தைங்களுக்கு. அதனால் ஸோ அவங்கள ஹாப்பியாக வளர்க்குறது, நல்ல ஒரு வருங்கால சந்ததியை உருவாக்குறது நம்ம கையில் தாங்க இருக்குது. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நான் எனக்கு தெரிஞ்ச எக்ஸ்பீரியன்ஸை சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் தெரிஞ்சது இருந்தாலும் என்னோட ஷேர் பண்ணுங்கள். என் பிள்ளையும் சந்தோஷமாக இருக்குது. இதில் பேபி, இது என்னது ஸ்லைமில் ஏதோ செஞ்சுருக்கீங்க?
அது ஏ.
ஏவா? இப்போ என்ன செய்கிறீங்க?
பி தான்.
ஏக்கு அடுத்தது என்ன வரும் தங்கம்?
பி.
பியா? வெரி குட்ரா. யார்ரா சொல்லி கொடுத்தா?
எனக்கு தெரியும்.
உங்களுக்கே தெரியுமா? வாவ், சூப்பர்ரா. அடுத்தது என்ன செய்றீங்கடா?
அடுத்தது சி.
சி செய்யுங்க. டி செஞ்சிருக்கீங்க, சி செய்யுங்க.
சி செய்யறேன்.
இந்த சைடு திருப்பி வைங்க. Very good. C அழகா லைனாக வைங்க. ஏ பி சி வைங்க பார்ப்போம். கீழே இருங்க மம்மி, இதெல்லாம் எடுத்து ஓரம் வைக்கிறேன்.
இருமா, இதெல்லாம் சேர்த்து.
சேர்த்துட்டு முதல்ல இருந்து செய்கிறீங்களா? சரி, சீக்கிரம் செய்யுங்க பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் எவ்வளோ நேரம் சொன்னேன், கண்டிப்பாக ஸ்கூல் போயிருந்தால் கூட என் பிள்ளைக்கு இந்த ஆக்டிவிட்டிலாம் சொல்லி கொடுத்துருப்பாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் என் பிள்ளை பாருங்கள், இந்த ஸ்லைமில் இத்தனை நாள் இந்த ஸ்லைமெல்லாம் வச்சு வேஸ்ட்டு தான் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ இன்டெலிஜென்ட்டாக ஏ எப்படி இதில் ரெடி பண்ணலாம், பி எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்றது ஒவ்வொன்றும் ஆக்டிவிட்டியாக அவங்களே ஓனாக அவங்க மைண்ட் யோசித்து அதை செய்கிறாங்க பாருங்கள். நீங்களே பார்க்குறீங்களே எவ்வளோ எனக்கு
நீ எப்படி செய்யணும்?
எவ்வளோ அழகாக க்ரியேட்டிவ் மைண்ட் பார்த்தீங்களா? இதுதாங்க நம்ம கிட்டேருந்து பிள்ளைங்க கற்றுக்கக்கூடிய நல்ல நல்ல விஷயங்கள் இதுதான். இங்கே பாருங்க. What is this Risha Riya? A.
A B.
இப்போ பிங்களா? சரி, கிட்ட கிட்ட வைங்க, அப்போ தான் ஸ்பேஸ் பத்தும் pappaக்கு. சூப்பர்.
இது பி.
ஓ, அப்படி ஸ்பூனில் வச்சு அப்படி பண்ணணுமா? Very good. Wow, super ரச்சலம். என்ன தெரியாம அது?
B.
B. Very good. அடுத்தது என்ன வரும்?
அப்புறம்
சியா? சரி, ஓகே.
சீக்கிரம் இப்படி
கிட்ட வைங்க, அழகா இருக்கு, கிட்ட வைங்க. Very good. அடுத்தது என்ன வரும் சொல்லலாம்?
இப்படிதான்.
அப்படியா? சரி, ஸ்பீடா பண்ணுங்க தங்கம், அழகா இருக்கே. கிட்ட கிட்ட வைங்க.
Wow, super super super, very good. Done போடுங்க.
நீ வைக்கலையே.
ஈ வைக்கலாமா? ஸ்லைம் இருக்கா காலியா?
கோழி.
சரி மம்மி ஈவினிங் ஸ்லைம் உங்களுக்கு நிறைய வாங்கி தரேன், ஓகேவா?
இப்பயா?
ஈவினிங் போகலாம், இப்போ வேண்டாம், மழை பெஞ்சிட்ருக்குல வெளியே. நம்ம ஈவினிங் போவோம். இங்கே மழை பெய்யுது ஃப்ரெண்ட்ஸ், அதனால் பாப்பாவை இப்போ கூட்டிகிட்டு போக முடியாது, கோல்டு வேறு இருக்குது பார்த்தீங்களா. அதனால் ஈவினிங் வாங்கிட்டு வந்துட்டு மற்ற டி வரைக்கும் செஞ்சுருக்காங்க, EFGH. நான் வேறு மாதிரி ப்ராஜெக்ட் இன்றைக்கி செய்ய வைக்கணும்னு இருந்தேன். பரவாயில்ல, அவங்களே க்ரியேட்டிவ் மைண்ட் யூஸ் பண்ணி அழகாக க்ரியேட் பண்ணியிருக்காங்க. இது யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு பாருங்கள். இதே மாதிரி உங்கள் பிள்ளைங்களையும் டேலண்ட்டில் இம்ப்ரூவ் பண்ண வைங்க. அது இல்லாமல் மற்றவங்க நம்ம கவர்மெண்ட் ஸ்கூலில் போட்டிருக்கோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தப்பு தப்பாக பேசுவாங்க. இவங்க பணம் எங்களெல்லாம் நிறைய பேர் பேசுனாங்க ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாக எப்படின்னா இவங்க பணத்தை சேர்க்குறாங்க, பணப்பேய் இவங்க குழந்தைங்களுக்காக பாருங்கள் ஒரு ஸ்கூலில் கூட நல்ல ஸ்கூலில் போட மாட்றாங்க, கவர்மெண்ட் ஸ்கூலில் போட்டிருக்காங்க அப்படின்ட்டு. நாங்கள் இந்த மாதிரி நெகட்டிவான வார்த்தைகளை எதுவுமே கேட்க தயாராகவே இல்லை. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து எங்களுக்கும் ஒரு ஷையாக இருந்தது, எனக்கும் எங்கள் ஹஸ்பண்டுக்கும். என்ன நம்ம தான் வந்து கஷ்டப்படுறோம், பிள்ளைங்களையும் கஷ்டப்படக்கூடாது, நல்லா படிக்க வைக்கணும், நல்லா வளர்க்கணும். எல்லாருடைய பேரண்ட்டோட மைண்ட் தாட் இதுதான் இருக்கும். பட் இருந்தாலும் என்ன தோணும் நம்மளுக்கு? என்னுடைய pappa லைஃப் பொறுத்த வரைக்கும் நிறையா ஹாஸ்பிட்டலுக்கு தாங்க அதிகமாக செலவு பண்ணேன். அதனால் என் லைஃப்பில் நிறைய தேடல்கள் அதிகமாச்சு. ஹாஸ்பிட்டல் இப்போ மருத்துவம்னா என்னன்னு தேடினேன். உங்களுக்கு இன்னும் நிறைய டிப்ஸ்லாம் கொடுக்கலான்னு இருக்கேன் நான் மெடிசன்ஸ் பற்றிலாம். மருத்துவம்னா என்ன, அடுத்தது பள்ளி படிப்புனா என்ன, கல்வினா என்ன, குழந்தைங்க கல்வி முதல்ல எங்கே படிக்கணும், எப்படி யார்கிட்ட கற்றுக்கணும் எல்லா விஷயங்களும் அப்படின்ட்டு நிறைய தேடல்கள் மூலிமா என் லைஃப்பில் எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய கிடைச்சிது. அதை தான் நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன் உங்களோட. அப்புறம் தான் செகண்ட் பேபி வந்து ஹாஸ்பிட்டலுக்குலாம் போகக்கூடாது, நார்மல் டெலிவரி ஆகணும். அந்த நார்மல் டெலிவரி பற்றி உங்களுக்கு நிறைய சொல்கிறேன். வீட்லேயே அவங்க பிறந்தாங்க, நிறைய கஷ்டப்பட்டோம். அப்படி எப்படின்னா கஷ்டப்பட்டோம்னா சர்டிஃபிகேட்காகலாம் நிறைய கஷ்டப்பட்டு தான் வாங்கினோம். பட் இருந்தாலும் எல்லாமே சாத்தியங்க இந்த உலகத்தில். நம்ம பாசிட்டிவாக நினைக்கணும், எல்லாமே இது நடக்கும், இது நடக்கும், இது நடக்கும் அப்படின்னு நம்ம மைண்டில் ஆழமாக பதிய வச்சிட்டோன்னா எல்லாமே நடக்குங்க. அவ்வளோதான். நம்மளுக்கு எல்லாமே ப்ளஸ்ஸாக தான் வருமே தவிர மைனஸாக வரவே வராது. நிறைய இன்னும் என் லைஃப்பில் எல்லா எக்ஸ்பீரியன்ஸ் வீடியோஸும் போடுறேன். நீங்கள் கண்டிப்பாக பார்த்து ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அதிகமாக லைக் பண்ணுங்கள். என்ன எதுவாக இருந்தாலும் என்கிட்ட டவுட்ஸ் நீங்கள் கேட்கலாம். எனக்கு தெரிஞ்ச எக்ஸ்பீரியன்ஸ் மூலியமாக நான் ஆன்சர் பண்ணுவேன் உங்களுக்கு. அது இல்லாமல் இப்போ pappa வந்து இந்த கோல்டில் உட்காந்து, நம்ம கோல்டாக இருந்துன்னா ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டோம். ஐயோ pappa கோல்டு, பக்கத்துலேயே உட்கார வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டே உட்காருவோம். சில பேரண்ட்ஸ் ரொம்ப பயப்படுவாங்க குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒன்றுனா. ஆனால் நான் வந்து ஃபஸ்ட்டு பேபிக்கு அப்படி தான் பயந்தேன். ஏன்னா ஃபஸ்ட்டு பேபி பார்த்திங்களா, பெரியவங்க யாருமே இல்லை, நானும் ஹஸ்பண்ட் தான் இருந்து வளர்த்தோம். அப்படி இருக்கும்போது செகண்ட் பேபிக்கும் அதே மாதிரி தான். ஆனால் வந்து செகண்ட் பேபிக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிது. அதனால் எதை குறிச்சும் இப்போல்லாம் பயப்படுறது இல்லைங்க. எது நடக்குதோ எல்லாம் நல்லது நடக்கும், அவ்வளோதான். இது மட்டும்தான் மைண்டில் கான்செப்ட் எங்களுக்கு. அதனால் லைஃப்பில் எல்லாமே ஜாலியாக போயிட்டுருக்கு, ஜாலியாக இருக்கும், இனிமேயும் ஜாலியாக இருப்போம் கண்டிப்பாக. அது இல்லாமல் அவங்களுக்கு கோல்டு இருந்தாலும் ஜாலியாக உட்காந்து விளையாடுறாங்க பாருங்கள். இதே ஸ்கூலாக இருந்தானா கண்டிப்பாக போக விட்டுருக்க மாட்டோம், பக்கத்துலேயே வச்சுருப்போம், பாதுகாத்துருப்போம் நம்ம பிள்ளைய. ஆனால் இப்போ நம்மளோட பாதுகாப்போடு இருக்கிறது இல்லாமல் ஜாலியாகவும் என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய இன்னும் எப்படி சொல்கிறது, வாலிப பிள்ளைகளை பற்றியும், திருமணம்னா என்ன, குழந்தைகள்னால் என்ன, எல்லா வீடியோஸும் போடலான்னு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து கண்டிப்பாக இது எல்லாத்தையுமே பார்த்து என்ஜாய் பண்ணுறீங்க. இது நான் பெற்ற இன்பத்தை, நான் பெற்ற அனுபவத்தை, பலன்களை நீங்களும் அனுபவிக்கணும், பெற்றுக்கொள்ளணும். இதுதான் என்னுடைய ஆசை. Okay friends, bye, thank you.